Muthuselvam weatherman YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னோட இனிய மாலை மற்றும் இரவு வணக்கம். சரியாக மாலை 5 மணிக்கு பிறகு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி தென்னிலங்கை முதல் மன்னார் வளைகுடா வரை காற்றழுத்த தாழ்வு நிலையானது நிலவி வருகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை இன்று இரவுக்குள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த நிகழ்வின் காரணமாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, Virudhunagar, Madurai, Theni, Dindigul, Ramanathapuram, Pudukkottai, Sivagangai மாவட்டங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்று இரவு அதிக கனமழை இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. 25, 26, 27, 28 இந்த தேதிகளில் மழைப்பொழிவு தென் மாவட்டங்களில் எந்த அளவுக்கு இருக்கும் என்பது நம்ம தொடர்ந்து தீவிரமாக ஆராய்ச்சி செய்து வருகிறோம். ஸோ இந்த இலங்கை கிட்ட இருக்கக்கூடிய நிகழ்வு, தற்போது இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ச்சியாக வலுவடைந்து தென் தமிழகத்தை நோக்கி வருமா, அல்லது குமரிக்கடல் நோக்கி நகருமா, அல்லது தமிழகத்திற்கு இதனால் எந்த அளவுக்கு ரெயின் இருக்கும் என்பதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஹை சென்டிமீட்டர், இப்போ வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ஸில் வந்து ஒரு 100 சென்டிமீட்டருக்கு மேலே எக்ஸ்பெக்ட் பண்ணலான்ற மாதிரி அப்டேட் பண்ணியிருந்தாங்க. 100 சென்டிமீட்டர் வந்து காயல்பட்டினம்லாம் 95 சென்டிமீட்டருக்கு மேலே இந்த நிகழ்வுனால ரெயின் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து ECMWF உடைய ஒரு ப்ரெடிஷனாக இருந்தது. அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து இந்த அளவுக்கு ரெயின் இருக்குமா அப்படின்ற மாதிரி என்கிட்ட வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து 2023 பதிவான 95 சென்டிமீட்டர் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். அதே மாதிரி மறுபடியும் ஒரு ரெக்கார்ட்ஸ் வந்து நம்மளுக்கு இப்போ இருக்குமா அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேட்டுக்கின்ற போது நான் மட்டும் தன்னிச்சையாக இதை வந்து இன்னும் உறுதிப்படுத்தலை, கன்ஃபார்ம் பண்ணிட்டு எதுவுமே நான் சொல்லலான்ற மாதிரி சொல்லியிருந்தேன். எதுக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையுடன் இருங்க, பால் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களுடன் தயார் நிலையில் இருங்க. தென் மாவட்ட மக்கள் ஒரு பெரிய பேரிடர் அல்லது எதிர்பாராத ஒரு பெருமழை வருகின்ற போது அது யாராலையும் ஒரு குறிப்பிட்ட எங்களால் கூட ஒரு குறிப்பிட்ட ஒரு 15 மணி நேரத்திற்கு முன்கூட்டி தான் கணிக்கவே முடியும். ஒரு 15 மணி நேரம் 24 மணி நேரத்துக்கு முன்கூட்டி தான் கணிக்கவே முடியும். ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி ஓரளவுக்கு உறுதியாக சொல்ல முடியும். அந்த 2 டேஸ் தான் இப்போ. ஸோ இன்னும் ஓரளவுக்கு உறுதி செய்து வரக்கூடிய மணி நேரங்களில் ஒவ்வொரு நேரமும் வரும் மணி நேரங்களும் அப்டேட் இருக்குது, அதில் தொடர்ச்சியாக இணைந்திருங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, Virudhunagar, Theni, தென்காசி, Dindigul மாவட்டங்களில் இன்று இரவு முழுவதுமே கனமழை இருக்கும். பரவலாக பலத்த மழை இருக்கும், மிக கனமழை இருக்கும். ஒரு சில சமயங்களில் தென் தமிழக தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் அதிக கனமழைக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள் முத்துசெல்வம் வெதர்மேன் யூடியூப் சேனலுடன். மீண்டும் ஒரு வானிலை அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.